வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: நோயற்ற உடலை உடையவர்கள்தான் அமைதியாக மகிழ்ச்சியாக வாழ முடியும், அவர்களுக்கு அறிவும் திறம்பட இயங்கும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனிதனின் உடல் அமைப்பு, மதிய அமைப்பு, மண்ணுலக அமைப்பு மற்ற அனைத்தையும் ஆய்ந்து இனி வகுப்போம் ஒரு திட்டம் எங்கும் எவருக்கும் வாழ்க்கையிலே துன்பம் நீங்க புனிதமுடன் உடலறிவு சக்தியெல்லாம் பொதுவாக மனிதகுலம் ஒன்று சேர்ந்து கனிவுடனே அவரவர்கள் தேவை தீர்க்கும் கருத்துடனே இத்திட்டம் அமைய வேண்டும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சுவாமி சொல்லுவாங்க, உடல்ல நோய், உள்ளத்துல களங்கம், மனதுல குழப்பம், அறிவு குறைபாடு. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? உடலுக்கும் உயிருக்கும் நட்பு ஏற்பட்டா வாழ்க்கை. உடல்ல பரு உடல்ல இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் சீராக ஓடிக்கொண்டிருக்கும் போது உயிர் ஓட்டம் சீராக இருக்கும். அப்போ உடலுக்கும் உயிருக்கும் ஒரு நட்பு இருக்கும். மனம் அமைதியாகவும் அறிவு அறிவாட்சி தரம் நல்ல தெளிவாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கும். அப்போ உடலுக்கும் உயிருக்கும் பிணக்கு ஏற்பட்டால் அது நோய். உடல் உயிர் ரெண்டுக்கு இடைப்பட்ட இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் என்ற அந்த மூன்று ஓட்டங்கள் தடை வரும்போது அது காந்த ஓட்டத்தை ஷார்ட் சர்க்யூட் பண்ணி உடல்ல வந்து நோயாக உருவெடுக்கிறது. உடலுக்கும் உயிருக்கும் பிரிவு ஏற்பட்டா அது மரணம். இது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு விஞ்ஞானம் வானளாவ உயர்ந்திருக்குது. தொழில்துறையிலையும் அலுவலகங்கள்லையும் வீடுகள்லையும் கல்வித்துறைகள்லையும் இன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சி கருவிகளை கொண்டு நாம் உடல் உழைப்பை குறைத்து கொண்டு நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கு. அப்ப இந்த சூழல்ல ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய உடலை நல்ல முறையில உயிரை மனதை உடற்பயிற்சி மூலமாகவும் காயக்கல்ப பயிற்சி மூலமாகவும் தியான பயிற்சி மூலமாகவும் தூய்மை செய்து கொண்டு இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்ட அறிவே தெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வீக சக்தி அன்பும் கருணையும் நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். உடல் பாதித்தா மனம் பாதிக்கும், அறிவு குழப்பமாயிடும். மனம் பாதித்தாலும் உடல் பாதிக்கும். அப்பவும் நம்ம அறிவாட்சி தரம் குழப்பமாக இருக்கும். இதை நாம புரிந்து கொள்ளணும். சாமிஜி நமக்கு நாலு விதமான எளிய முறைகளை கொடுத்துருக்காங்க. உடலை நம்ம ஆரோக்கியமா வைத்துக் கொள்வதற்காக எளிய முறை உடற்பயிற்சி. முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தன் உடலை சோதனக்களமாக பயன்படுத்தி சாமிஜி உலக உடற்பயிற்சி நூல்கள், யோகாசனங்கள் அனைத்தையும் தான் பயின்று உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து உடலை விட்டு உயிர் பிரிகிற காலம் வரையிலும் நாம உடலை தினந்தோறும் தூய்மை செய்வதற்காக சுவாமிஜி எளிய முறையில வடிவமைத்து கொடுத்ததுதான் எளிய முறையிலான உடற்பயிற்சி. நாம இந்த உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகள்ல இருக்கக்கூடிய கழிவுகளையும் நீக்கி நம் உறுப்புகளுக்கு எல்லாத்துக்கும் புத்துணர்வு கொடுத்து அந்த இறையத்த தன்மைக்கு நம்முடைய உடல் மாறி உடல் செல்கள் அனைத்தும் மாற்றம் பெற்று நாம் அந்த தெய்வீக தன்மையோடு வாழக்கூடிய அந்த எளிய முறையிலான உடற்பயிற்சியை கற்று நாம பயன்பெற்று வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த உடல் நலமாக இருக்கும். உடல் நலமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய மனம் எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கும், அமைதியா இருக்கும். நம்முடைய அறிவாட்சி தரம் திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கும். உடல்ல ஒரு சின்ன சிரமங்கள் ஏற்பட்டாலும் நாம அறிவு குழப்பமாகி நம்முடைய மனம் ஒரு பதசத்திலே எப்பவுமே இருக்கும். அவர் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம் உடல்ல இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தியானது வெளியேறிக்கொண்டே இருக்கும். நாம நம்முடைய வாழ்க்கைய மன அமைதியோடும் அறிவு தெளிவோடும் உயிர் சக்தியை நல்ல தெளிவோடும் வைத்துக் கொள்வதற்கு இந்த பரு உடல் என்பது அவசியமான ஒன்று. பரு உடல் நல்ல ஆரோக்கியமாக நாம இருந்ததுன்னு சொல்லி சொன்னா காயக்கல்பத்தை சிறப்பாக செய்து இந்த பரு உடலை நல்ல வஜ்ர மாதிரி மாற்றிக்கொள்ள முடியும். காய கல்ப பயிற்சி. காயம்னா உடல், கல்பம்னா உறுதி. அதற்குண்டான பயிற்சி தான் உயிர்நல பயிற்சி. மனமா தியானத்துல ஆழ்ந்து போகும். அப்போ நாம நம்முடைய மனதை இறையத்த தன்மையில இறைநிலையோடு இரண்டரை கலக்க விட்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்கு கிடைக்கும். இறைநிலையாகவே மாறி நின்று அன்பும் கருணையுமாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.